வேறு லெவல் வைப்புங்க. நானும் தம்பியும் அப்படியே ட்ரெக்கிங் வந்துட்டோம். நிறைய மக்கள் ஆனால் வந்துட்டு இருக்காங்க. நிறைய டென்ட் ஸ்டே இருக்கு இல்லையா, அதுலேருந்து
ஏன்னா முன்னாடியோட இப்போ நிறைய பேர் நார்மல் டேஸ்லேயே
நிறைய எல்லாமே வந்து இயற்கையை தேடி வராங்க. எல்லாம் இந்த ஷார்ட்ஸு வீடியோஸ் பரவாயில்ல. ஏதோ ஒரு விஷயம் ஒரு மனிதர்கள் மனதில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருதுன்னா சந்தோஷம் இல்லையா?
அது ஒரு குணம் இருக்கட்டும்.
நம்ம ட்ரெக்கிங் குரூப்ஸ் இவ்வளோ தான். நம்ம பிரதர் ஹலோ, இங்கே வந்து அறிமுகமானவர். சார் பேர் சொல்லுங்கள்.
ஷான்.
ஷா, நைஸ் ட்ரெக்கிங்
நான் அறிமுகமாக எட்டு வருஷம் ஆச்சு.
எல்லாம் ஹாய். ட்ரெக்கிங் ஏரியா இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சம் வரும் போல இருக்குது. Nice feel difference. அப்படியே ரோட்டிலேயே போய் மேலே ஏறுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேங்க.
இது இந்த இந்த இது எப்படி தெரியுமா இருக்கும்? இருங்க, அப்படியே பேட்ச் பேட்சாக மேப் பண்ண மாதிரி இருக்கும் அந்த தண்ணி.
இது ஓ
இப்போ நம்ம போகிற இடம். Hi
hi hi Hi எல்லாமே நிறைய டென்ட்ஸுங்க.
hi.
கொழுக்குமலையில் வந்து ஃபேமஸ் போல இருக்குது. நூறு நூறு பேர் வந்தால் கூட தங்குற மாதிரிலாம் இடம்லாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. படுத்த நீங்கள் எப்படி குளிர் இருக்குன்னு இன்னைக்கு காந்தலூரோட அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்குன்னு இப்போ தான் தெரியும்.
இது இந்த ஃபேமிலியோட ஃபேமிலியோட குட்டீஸோட போகிறாங்க பாருங்க ஜாலியாக.
அவ்வளோதான். இங்கே பாருங்க, மஞ்சள் கலரில் தங்க மாதிரி மின்னுதுங்களா தேயிலை தோட்டம். அது தைல மரம். அப்பர் சூரியநெல்லி எஸ்டேட் அருமையாக இருக்கு. வா,
நாங்கள் போது பாருங்க குரூப், அங்கே தான் ஆஃப் ரோடு ஸ்டார்ட்.
ஓ எஸ் எஸ் எஸ்டேட்லாம் இருக்கு.
இந்த போர்டு
ரிசார்ட்டு
ஏய் வாடா, மழை வருதுடா.
மழை வருது.
மழை வரும். வெயில் அடிக்கிறனால அப்படி இருக்கு. வரும்போது சப்புன்னு இருக்கும் பாருங்க.
வச்ச வச்ச கண்ணு வாங்காமல் பார்க்கணும் போலயே இருக்குங்க. அப்படி இருக்கு இயற்கை. ஆ ரைடு வரப்ப பாதை ரொம்ப வளைஞ்சு வளைஞ்சு அது ஒரு செம்ம த்ரில்லாக இருந்தது. அதனால் பக்கவாட்டில் பார்த்து ரசிக்க முடியல. நேர் ரோடே கிடையாது, இங்கே கூட ஸ்ட்ரைட் ரோடு இருக்குது. வந்தது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெண்டு. நமக்கு ஓ கட்டடிக்க தெரியாது இல்லையா, அதனால் கீரை குறைச்சி பொறுமையாக நமக்கான ஸ்பீட்லேயே தான் வந்தோம். போதும். அம்மா கூட மற்ற வந்தாங்களாம் செம்மையாக ஓட்டிகிட்டு போயிட்டாங்க முன்னாடி. அதனால் நம்ம சைடில் பார்க்க முடியல. செம்மையாக இருக்குது. ரோட்லேருந்து அப்படியே போய் ஏறுறோம். ரோட்டில் தான் அப்படியே சுற்றி வரணும் ஒரு டேனிங்கு. இதோ பாருங்க பாதை.
தேயிலை தோட்டத்துக்கு நடுவே.
லைட்டிங் கொஞ்சம் கம்மியாக இருக்கு டைம்ல.
ஆமாம், பார்த்து போ,
அப்படியே மேலே போயிட்டா கம்மியாக பண்ணுவோம். எங்கே ரூட்டே காணோம்.
அப்படியே போகுது பாரு.
இங்கே பாருங்க.
அதுவும் பாதை தான் போ.
ஐயோ
எங்கே தான் இருக்கு. எவ்வளோ எவ்வளோ ஏத்தமாக இருக்கு பாருங்க. ஏத்தமையா ஏத்தம். அது மாதிரி
உங்க ஷூ நல்லா கிரிப்பா இருக்கு. எனக்கு கிரிப்பே கிடையாது ஷூ.
தம்பி புலம்பிக்கிட்டே வரான். அங்கே பாருங்க, நாலு காலெல்லாம் வரான் பாருங்க.
ஒரு கையில கேமரா வச்சிருக்கேன்ல.
மக்கள் போயிட்டே இருக்காங்க அங்கே. நல்லா மூச்சு வாங்குது. அப்போ
அண்ணா உங்க கிளப் எங்கண்ணா? ஏற முடியாது.
சுற்றி போகிறதுக்கு பதிலாக அங்கங்கே ஷார்ட்டு, ஆனால் நல்லா செங்குத்தாக இருக்குங்க.
இந்த பாட்டை கேட்டால் தான் நமக்கு மலை ஏற முடியும். உடம்புல எனர்ஜியே இல்லைனாலும்
முன்னாடி பசங்க ஏறிட்டு இருக்காங்க.
என் வாழ்வை வாழவே
கொஞ்சம் பார்த்து தான் ஏறணும். சைடில் குச்சை பிடிச்சிக்கிட்டு
வேற லெவல்ல இருக்கு.
இங்கே இருக்குங்க பாதை.
போங்க, நிக்காதீங்க நிக்காதீங்க. என்ன வேலைக்கு ஆகாது.
சூப்பர். வேற ஒரு நிமிஷம்.
வேலை தெரியும்.
நைஸ்.
லைஃப் ஆஃப் ராம் கேட்டா
செம்ம ஏத்தங்க. அங்கே கீழே இருந்து வராங்க பாருங்க கீழே. அப்படி போயிட்டு இப்படி வந்தால் திரும்பி ஏத்தம். இப்படியே சுற்றி போகலாம், அப்படி இல்லைன்னா இப்படி ஏறலாம். ரீச் ஆகிட்டோம்னு நினைக்கிறேங்க ஃபாரஸ்ட்டுக்குள்ளார. நிறைய பேர் குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் நல்லா ஆர்வமாக வந்திருக்காங்க. ஆக்சுவலாக கொழுக்குமலை ஃபேமஸ் வந்து சன்ரைஸ், அப்புறம் சன்செட்டு. சன்ரைஸ் பார்க்குறதுக்கு வந்து ஜீப்பில் ஆஃப் ரோட்டில் போனோம். அது நாளைக்கு நாலு மணி. இது சன்செட்டு நல்லா இருக்கு. வேற சார்.
உச்சியில் ஒரு பிளெயின் ரீச் ஆகிட்டான்னு நினைக்கிறேன். கரடா முரடான பாதைகளை கடந்தால் ஒரு நல்ல சமநிலை வரும்.
ஓடையாய் ஓடினால் சேரலாம் கடலை.
இயற்கை பல விஷயங்கள் நமக்கு சொல்லிட்டு தான் இருக்குது, கொஞ்சம் கவனிக்கணும். உங்கள் ஃபால்ஸ் பாரு.
உடனே கேமராக்குள்ள வருவார். பிளான்
இதுக்கப்புறமும் போன போல இருக்குங்க.
இன்னும் போனோம், அங்கே அங்கே வரைக்கும் போனோம்.
தோ கிலோமீட்டர். இதோ நல்லா இருக்கு பாதை. வா, நிறைய க்ரௌடு. நைஸ். உன் பசங்களாம் படுத்துறாங்க. வச்சுலாம் பாருங்க சுற்றியும். பயா தோ கிலோமீட்டர். பார்க்கறதுக்கு பிளைன்ஸ் மாதிரி இருக்கு.
நல்லா ஏற்றணும். இது
நல்லா ஏத்தம் பாருங்க. பிரதர் வரா பாருங்க.
பார்த்தா தெரியாது.
அப்படியே அப்படியே பள்ளம் தெரியுதுங்களா? ஒரு வித்தியாசமான அனுபவம். கல் கட்டையில் நடந்துட்டு வந்துட்டு புல்லில். Feel the difference. Nice. ஒரு மரத்தில் பூ அழகாக இருக்குது. சுத்தமான காற்றை சுவாசிக்கணும்ல இப்போ, அதே ஒரு பெரிய கொடுப்பனை தான் இல்லைங்களா? நுரையீரல் அதோட வேலையை அற்புதமாக பார்த்துட்ருக்கு. அப்போ நம்ம வாங்குகிற மூச்சு எல்லா காற்று பைகளையும் நிரப்பிக்கிட்டு தொட்டு தழுவிக்கிட்டு வரோம். நைஸ். செம்பருத்தி செடி எல்லாமே செம்பருத்தி செடி பார்த்தியா? ஆ, செம்பருத்தி செடி மாதிரியே தான் இருக்குது. அதோட உச்சியை பார்த்தீங்களா? அப்படியே அது வரைக்கும் இருக்குங்க. ஒரு முகடு, வெள்ளியங்கிரி மலை இருக்கும் இல்லைங்களா, அது மாதிரி. பின்னாடி பாருங்க, நல்லா வேர்க்குது. பார்க்கறதுக்கு சாதாரண தர மாதிரி தான் இருக்குது, ஆனால் செம்ம ஏத்தம்.
அவ்வளோ ஏத்தம் இறக்கெல்லாம் ஏறி பல தேயிலை தோட்டங்களை கடந்து வந்தா இதோ யானை இறங்கி தண்ணி கொடுக்கணுமா இந்த டேமில். வாவ், எவ்வளோ பேர் இருக்காங்க. நைஸ். வாவ், எல்லாமே நம்மள மாதிரி டென்ட்டில் தங்கியிருக்கோம் வந்தாங்க. அப்படியே ட்ரெக்கிங். வாவ், பாருங்க இந்த டேமுக்கு போகிற தண்ணிகள். சின்ன பையன் எல்லாமே வந்திருக்காங்க. நைஸ், சூப்பர். என்ன ரிவ்யூ, சூப்பர். நல்ல காற்று, அதை விட நிறைய மக்கள். நைஸ் வியூ, செம்ம. ஓ, இந்த மான்ஃபோர்ட் ஸ்கூல்லாம் கடந்து வந்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் தெரியுது பாருங்க. Full and ஃபுல்லும் கீழே பாதை வியூ தெரியுது பாருங்க. இதுக்காக தான் இத்தனை கிலோமீட்டர் நடந்து வந்ததே. செம்மையா இருக்கு. அப்படியே இங்க பின்னாடி பாருங்க, எவ்வளோ மக்கள் நம்மள மாதிரி இப்படி மக்கள். இந்த சைடு சூப்பர். கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். மலையிலேயே ஒரு ரெண்டு கிலோமீட்ரு, பாதை ஒரு ரெண்டு கிலோமீட்ரு, நாலு கிலோமீட்டர் வந்தாச்சு. இதை பார்க்க தாங்க வந்தோம் Sunset. ஆனால் இன்னும் இப்படி தான் இருக்குது. மக்கள் இவ்வளோ மக்களை பார்த்ததே பெரிய சந்தோஷங்க. இவ்வளோ பேர் ட்ரெக்கிங் வந்திருக்காங்க.
எதுக்குடா நீங்களாம் லீவ் போட்டு வந்தீங்களா?
பியூட்டிஃபுல் கைஸ். எதுக்குதான் நீங்க லீவ் போட்டு வந்தீங்க? Beautiful guys.
உண்மையுமே ஒர்த்து. அது இப்போ தண்ணி பார்த்தியா எப்படி அப்படின்னு நடுவில் அப்படியே ஏதோ தீவு மாதிரி இருக்கு.
அதான் யானை இறக்கல்.
இங்க ஒரு ஊர்லாம் தெரியுது பாரு. ஃபாரினர்ஸ் நிறைய மக்கள். பெரிய விஷயம்தான். கூப்பிட்டோன்னே வந்துருச்சுங்க.
மூணார் ஐவா டாக்.
ஹாய், இங்க பாருடா டேய்.
அண்ணா, இவர் தானே ட்ரெக்கிங்கே கூப்பிட்டு வந்தார் பொண்ணோட.
அப்படியா?
ஏய், இங்கே பாரு.
சிங்கம் மாதிரி பாரு. கொட்டாய் விடு. டாய் டாய்,
கூப்பிட்டாரு அண்ணே, சல்லுன்னு ஓடி வந்துருச்சுங்க அழகா. நான் ஐவா போன போன வருஷம் கேம்ப்ல தங்கி இருந்தால அங்கே இருந்தது.
படுத்துருச்சு, அவ்வளோதான்.
படுத்தே விட்டாங்க. அண்ணே, அண்ணே, கடவுளே கடவுளே,
அப்படியே சூரியன் கொஞ்சம் கொஞ்சம் வெளியே வருதுங்க. இன்னும் அரை மணி நேரம் ஆகும் போல இருக்கு மறையிறதுக்கு.
அதைத்தான் நாங்கள் உங்களிடத்தில் கூறினோம். மணி அஞ்சு ஐம்பத்தி ஏழாவது, ஆறே காலுக்கு தான் வரையும்.
ஆள் ஆளுக்கு டான்ஸ்
Alcohol dance.
Super. இந்த வியூவை பார்க்குறதாங்க இவ்வளோ கும்பல். எல்லாம் டென்ட்டில் இருந்தோம் அப்படியே ட்ரெக்கிங் வந்து அப்படியே வைப்பு டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். கடைசி வரைக்கும் இது வரல Sunset.
என்ன எடுங்கண்ணே, வாட்டர் டான்ஸ் சூப்பராக இருந்துச்சுண்ணே. கன்செர்ட்டே ஆகலை, அதெல்லாம் எடுக்கிறீங்க, என்ன எடுக்க மாட்டீங்க.
ரொம்ப தூரம் நடந்து வந்தோம். வந்ததுக்கு செம்ம சீனரிஸ். சிவரஞ்சன்லாம் அப்படியே படுத்துனான். நைஸ்.
ஜாலி தான்.
கொழுக்குமலை காலையில், நாளைக்கு காலைல சன்ரைஸு, இப்போ சன்செட்டு. சூப்பர் நைஸ்.
கடைசி வரைக்கும் சிவரஞ்சனை காட்டுறது.
மீண்டும் சந்திப்போம்.